ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து கோலாலம்பூர்லேருந்து குவாந்தான் வந்து போய்கிட்டு இருந்தோம். போய்கிட்டு இருக்கும் போகும்போது பார்த்தோம்னா ஒரே டொரியான்களாக இருக்கு. அப்போ இன்றைக்கி நாம் என்ன பண்ணோம்னா durian சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பென்டோங் டோலை தாண்டதோட வந்துக்கிட்டு இருக்க போகும்போது தான் நமக்கு கண்ணில் பட்டது இப்படி ஒரு உள்ளுக்குள்ளே வந்து காட்டுச்சு, durian சாப்பிட போங்க அப்படிங்கிற மாதிரி. சரி வாங்க உள்ளே போவோம்னு வண்டியை உள்ளே ஏற்றுனோம்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே ஏற்றுனோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு டொரியானுடைய தோப்பே வந்து இங்கே இருக்குது. இதில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய மரம் பாருங்க, மரத்தில் எவ்வளோ durian தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அப்புறம் நம்ம உள்ளே போகும்போது தான் தெரியுது. பாருங்க மக்களே, என்னன்னா பார்த்தோன்னே வரவேற்பு தமிழில் பாருங்க. இங்கே வந்து வரவேற்புன்னு durian சாப்பிட வந்தோம் ஹைவேல, karakhighwayல. வரவேற்பு தமிழில் எவ்வளோ அழகா கலர் கலராக எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்கு வரவேற்பு. பாருங்க தமிழ் எப்படிலாம் வாழுது அப்படின்னு சொல்லிட்டு. தமிழை வாழ வைக்கும் மலேசியர்கள் வேற யாரும் இல்லை. ஆமாம், ஒரு வழியாக வந்து நம்ம durian வந்து சாப்பிட்டு சோறும் சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து தோப்பை வந்து சுற்றி பார்ப்போம். ஏன் அப்படின்னா இந்த ஏரியா முழுவதும் என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து durian வந்து அதிகமாக விளைச்சல் ஆகக்கூடியது. அதில் தோப்பு அப்படிங்கிறப்ப வந்து சில பேர் தான் உள்ளே விடுவாங்க தோப்புக்குள்ளே. இப்போ நம்மளை வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க தோப்புக்குள்ளே. இது ஃபுல்லாக லாங் ஃபுல்லாக நம்ம தோப்பு தான். சும்மா பாதி தூரம் போயிட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கிடையில் சீத்தாப்பழம்லாம் தொங்குது, அதையும் நம்ம பார்த்துட்டு வருவோம். சைக்கிளு, அதை தோப்புக்குள்ளே போகிறதுக்கு சைக்கிளு. சீத்தாப்பழத்தை பார்த்தீங்களா? இது வந்து Malaysia வுடைய சீத்தாப்பழம்னு நினைக்கிறேன் நான். நோனி ஃப்ரூட்டா? இது வந்து நோனி ஃப்ரூட்டா? சாரி, நான் வந்து சீத்தாப்பழம்னு சொல்லிட்டேன். நோனி ஃப்ரூட் இது. முள்ளு முள்ளாக இருக்குது பார்த்தீங்களா நோனி ஃப்ரூட்டு. இந்த ஃப்ரூட்டு வந்து இங்கே Malaysia வில் வந்து அதிகமாக காய்க்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறோங்க durian ஃபுல்லாக வந்து கயிறு கட்டி விட்டுருக்குறாங்க. ஏன் அப்படின்னா கீழே உளுந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த கயிற்றுலேயே தொங்கிக்கிறது. அதனால் வந்து கயிறு கட்டி விட்ருக்குறாங்க. ரொம்ப வெயிட் ஆயிடுச்சுன்னா வந்து என்ன ஆகும்னா கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது உளுந்துச்சுன்னா அப்படியே தொங்கிக்கணும். அதுக்கு தான் இந்த இது. பெரிய தோப்பு, சுற்றி மலைகள் இருக்குது. இந்த அந்த பக்கம்லாம் ஒரு டென்ட் அடித்து வச்சுருக்குறாங்க. பெரிய தோப்பு, ஆள்கள்லாம் உள்ளே வேலை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க டொரியா மரம் எப்படி அழகாக நிற்கிது பற்றிலா பார்க்குறதுக்கு. செம்மண் வேறு, இந்த ஏரியா ஃபுல்லாக செம்மண் நினைக்கிறேன். இது நல்லா தரையை ஒட்டி நிற்கிது இந்த டொரியா மரம்லாம்.
ஏகப்பட்ட தோப்புகள்லாம் இருக்கு, ஏகப்பட்ட மரங்கள் வச்சுருக்கிறாங்க அந்த தோப்பில். 13 கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் இருக்குது இங்கே. ஆமாம், நூற்றுக்கணக்கான மரங்கள் வந்து இருக்குது இங்கே. இதெல்லாம் வந்து இன்னும் காய்க்கலை இந்த டொரியான்லாம். இதெல்லாம் டொரியான் மரம் தான். இந்த டொரியான் மரம்லாம் இன்னும் காய்க்கலை. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா பல மரங்கள் இருக்குது. இதெல்லாம் என்ன மரம்னே தெரியலையா. ஏ ரம்புத்தான், ரம்புத்தான் மரத்தை பார்த்தீங்களா? ரம்புத்தான் மரத்தை, ரம்புத்தான் வந்து இப்போ தான் காய்ச்சிக்கிட்டு இருக்குது, காயாக இருக்குது ரம்புத்தான். இனிமேல் அது வந்து பழுத்து விளைச்சலுக்கு வரும். ஃபுல்லாக ரம்புத்தான் மரமும் நிறையா வச்சுருக்குறாங்க. அது ஃபுல்லாக ரம்புத்தான் தான். ரம்புத்தான் சீசன் வந்துச்சுன்னா ரம்புத்தான் வாங்கிட்டு போகலாம் இங்கே. ஆமாம், இது ஃபுல்லாக நீங்கள் அந்த karakhighway குவாந்தான் கிளாந்தான் வரைக்கும் எடுத்துட்டீங்க அப்படின்னா டொரியானுடைய விளைச்சல் வந்து அதிகமாக இருக்குது. ஆமாம், அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து நல்ல ஒரு பெரிய தோப்புகளாக வச்சுருக்குறாங்க. இளநீர் அதே மாதிரி இங்கே நிறையா இருக்குது. இளநீர் மரம்லாம் ஏகப்பட்ட இளநீர் மரம் வச்சுருக்காங்க. எல்லாம் தரையை ஒட்டியே நிற்கிது. டொரியான்லாம் எவ்வளோ தரையில் தொங்குது பற்றிலா, பக்கத்துலேயே தொங்குது டொரியான்லாம். தண்ணி மரத்துக்கு தண்ணி பாய்ச்சிறது, மரத்துக்கு தண்ணி பாய்ச்சிறது. தண்ணியை போட்டு விட்டாங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து இது பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். பழங்கள் பா மரத்தை வந்து அந்த உடச்சி கொடுக்கறதுக்கான மிஷின் வச்சுருக்குறாங்க. இப்படியே புழக்கிறதுக்கு வச்சு குத்தி இப்படி புலந்துக்குருவாங்க, புலந்து தந்துடுவாங்க அந்த மாதிரி. இப்போ டொரியான் வந்து இருக்குது, வாங்க பார்க்கலாம் எப்படி எப்படின்னு இருக்குது. 24 இதுக்கு பேர். இது வந்து D24 நினைக்கிறேன். பழங்கள் வந்து நல்லா வாசம் சும்மா அப்படி தான் இருக்குது, செம்மையாக இருக்குது வாசம். ஆமாம், இது வந்து டொரியான் கம்போங்கா. இது C 1 kg Musang king. இது வந்து மூசாங் கிங்கு. ஆமாம், இது Musang king. Durian Musang king 35 வெள்ளிக்கு போட்டிருக்கிறாங்க. ஆமாம், இப்போ தான் பறிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பச பசப்பாக இருக்குது. வாங்க போய் உள்ளே போய் கேட்போம் எப்படின்னு சொல்லிட்டு வாங்க முடியும். ஓகே, இப்போ வந்து என்னென்னா D24 வந்து எப்படி இருந்து டேஸ்ட் பண்ணிடுவோம். செம்மையாக சூப்பராக இருக்குங்க. சும்மா அப்படி தாங்க இருக்குது டொரியான். இது எல்லாத்தையும் சாப்பிட போகிறோம். அதோட வந்து சோறும் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி தேங்காய் சோறு, மீன் சம்பல், ஈரல், வெஜிடபிள் இது எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் அடிக்கிறோம் இன்றைக்கி.